இன்றைக்கு கோயம்புத்தூரில் அது கோவை, ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் போன்கின்ற இந்த மாவட்டங்களிலிருந்து ஏறத்தாழ ஒரு முன்னூத்தி ஐம்பது தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகார ஆணை வழங்குகின்ற அந்த நிகழ்வை இன்றைக்கு எங்களுடைய துறையில் இருக்கின்ற எங்களுடைய இயக்குனர் திரு நாகராஜ் முருகன் சாருடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு கோவையில் அது நடந்து முடிந்திருக்கின்றது. குறிப்பாக இது போன்ற தனியார் பள்ளிகளுக்கான இந்த அங்கீகார ஆணையை வழங்கும் பொழுது அவர்கள் தேவையில்லாமல் ஒரு அதற்காக காத்து கொண்டிருக்கின்ற நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த ஆணையை வழங்குவதற்கு வாங்குவதற்காக அவர்கள் அழைக்க அலைக்கழிக்கப்படுகின்ற அந்த நிகழ்வாக இருந்தாலும் அதெல்லாம் இருக்கக்கூடாது என்கின்ற வகையில தான் இன்றைக்கு நேரடியாக அவங்களை தேடியே நாடியே நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த ஆணையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். ஆக இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், துணை மேயர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், அதே போன்று மாமன்றத்தினுடைய உறுப்பினர்கள், அதே போன்று எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய சிஓ, டிஓஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். தனியார் பள்ளிகளுக்கு நாங்கள் வைத்த வேண்டுகோள் என்பது, நீங்களும் அந்த கல்வி சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். மாணவ செல்வங்களை நம்மளை நாடி வருகின்ற அந்த மாணவ செல்வங்களை பாதுகாக்க, எல்லா விதத்திலும் பாதுகாக்க வேண்டிய அந்த பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கின்றது என்பதையும் கேட்டு நான் பேசுகிறேன்.
இப்ப தனியார் பள்ளிகள் பல பள்ளிகள் வந்து உரிய அனுமதி இல்லாமல் செயல்பட்டு இருக்கிறதா ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்கு. எத்தனை பள்ளிகள் அந்த மாதிரி கண்டறியப்பட்டிருக்குது?
ஆஹ் தனியார் பள்ளிகள் வந்து அங்கீகாரம் இல்லாமல் எதுவுமே இருக்கக்கூடாது, அது தவறு. அது அது அங்கங்க இது என்ன இப்போ ஒட்டு பொதுவாக நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு கேட்கறது நம்பர் சொல்றது கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த சிஇஓஸ், அங்கே இருக்கின்ற நம்முடைய எலிமெண்ட்ரி ரிலேட்டடாக இருக்கின்ற டிஓஸ் ரிலேட்டடாக அது கணக்கீடு செய்யப்பட்டு யார் யாரெல்லாம் வாங்கலையோ அதற்காக அவர்கள் வந்து இந்த ரிமைண்டர் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சம்டைம்ஸ் வந்து இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கு நேரடியாக எங்கள் ஆஃபீஸர்ஸ் போகும்போது எங்கெங்கெல்லாம் பெறவில்லையோ அவர்களை உடனடியாக அதுக்கு அப்ளை பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவங்க அங்கீகாரம் வாங்காமல் நடத்தும்போது நம்ம இழுத்து மூடிட்டு வந்துட முடியாது. அதை அவங்களுக்கு நம்ம காஷன் கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கான அந்த கால டைமை கொடுத்து உடனடியாக அதை அப்ளை பண்ணணும்னு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம். நம்பர்ஸ் என்பது ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட்டாக வரும்போது நான் சொல்கிறேன்.
கட்டிட வருமா கட்டிட வரன்முறை ஏதாவது செய்யப்பட்டிருக்கலாம். கட்டிட வரன்முறை, அதாவது தனியார் பள்ளிகள்ல வந்து நிறைய பள்ளிகள் வந்து கட்டிடங்கள் வந்து உரிய அனுமதி இல்லாம கட்டிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
கட்டிடங்கள் வந்து பொதுவாக வந்து ஒரு அங்கீகார ஆணையை வழங்குவதாக இருந்தாலும் சார், அல்லது என்ஓசி வழங்குவதாக இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு சில உள்ள விதிமுறைகள் இருக்கின்றது. அதை மீறி இருக்கின்றவங்களுக்கு வந்து அதுக்காக கொடுக்கப்படுவது, அது மறுக்கப்படுகின்றது. ஏன்னா நிறைய கொரிஸே பார்த்தீங்கன்னா, அதனால நீங்க கேட்குற மாதிரி எந்தெந்தெல்லாம் பெண்டிங்காக இருக்கின்றதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரிஸ் நாங்கள் போட்டிருக்கோம் நாங்கள். ஆக என்னென்ன விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கின்றதோ அதுக்கு மட்டும்தான் அங்கீகார ஆணையம் வழங்கப்படும்.
தனியார் பள்ளிகள் வந்து தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு இது சொன்னீங்க.
சொல்லுமா.
தனியார் பள்ளிகள்ல தமிழ் ஆசிரியரை வச்சு இது பண்ணுவது இப்போ இது வரைக்கும் எத்தனை பள்ளிகள்?
பொதுவாக இப்போ எல்லா பள்ளியிலும் வந்து இப்போ எப்போ முத்தமிழ் கலைஞர் காலத்துல வந்து இந்த தமிழ் கட்டாய அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிகளிலும் அது அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இது நாள் வரைக்கும் எப்படி இருந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. நாம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சி பள்ளியில் இருக்க நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது நான் பேசும்போது கூட அதான் சொன்னேன், அங்கே இருக்கின்ற அந்த பள்ளியில் வந்து தமிழ் கட்டாயமாக சொல்லித்தரப்படுகிறதா என்பதை நாங்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் போறோங்கிறதுனால இன்னைக்கு பல்வேறு பள்ளிகள் வந்து அதுக்கான அந்த வசதியும் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இதை நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் வரத்துக்காக யாரோ ஒரு டீச்சர் காமிச்சு இவங்க தான் தமிழ் டீச்சர் என்று சொல்லாமல் நாங்களும் அதற்கு தகுந்தபடி சிபிஎஸ்சியில் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து தேவைப்படுகின்ற அந்த பாட புத்தகத்தை அந்த கரிக்குலமே நான் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் நாங்கள். ஆக அந்த குழந்தைங்கள் வந்து தாய்மொழியாம் தமிழ் மொழி வந்து எழுத படிப்பதற்கான எல்லா வசதிகளும் நாங்கள் தர வேண்டும் என்கிற கோரிக்கை அவர்களும்
ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை
சார்,
வைத்திருக்கிறார்கள்.
பொறுத்த வரைக்கும்
அதையும் நான் செய்து
லெவன் இயர்ஸா இடைநிலை ஆசிரியர் பணிகள் போடவே
ஆனா இந்த அரசு பள்ளிகள்ல
பொறுத்த வரைக்கும்.
இல்லைங்க சார். tet முடிச்சவங்க இதுக்காக காத்திருக்காங்க. நீங்க அதை தான் தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்துட்டு வந்தீங்க. நீங்க வந்து ரெண்டு வருஷமா இது இப்படியே இருக்கு. என்ன தீர்வு சார்? தொடர்ந்து பெர்மனன்ட் டீச்சர் இல்லாத போது அடிப்படை கல்வியே பாதிக்கப்படுது இல்லையா சார்?
ரெண்டு நாட்களாக தொடர்ந்து டீச்சர்ஸ் இல்லாதனால அடிப்படை கல்வி பாதிக்கப்படுங்கிற நான் மட்டும் மறுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம தகுதி வாய்ந்த தற்காலிக டீச்சர்ஸ் வச்சு அதை நடத்தினாங்க. நீங்க கேட்கறது பர்மனன்சி பத்தி கேட்கறீங்க. நீங்க பன்னெண்டு பதிமூணுல முடிச்சவங்களுக்கு பத்தி நம்ம கேட்டா பதினேழு பத்து வழக்குக்கு போறாங்க.
ஆமாங்க சார்.
ஏதாவது விதத்தில் நம்ம வந்து அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். யார் யாரெல்லாம் டெட்ல எழுதியிருக்காங்க ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்ம பண்ண ஏறத்தாழ எண்பதாயிரம் பேருக்கு மேல இன்னைக்கு இருக்கிறார்கள். நீங்க சொல்றது மாதிரி அவர்களை தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்ம எடுத்துக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏன்னா இல்லாத பட்சத்தில் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் tet நடத்த பேசாம நிறுத்திட்டு போயிடலாம் நம்ம. ஆனா tet அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் ஆக்டோடைய இதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அது இருந்தாலும் அதற்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு காணும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வாக்குறுதியும் நம்ம வழங்கியிருக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த கடந்த வாரம் ஒரு இரண்டு நாட்கள் வந்து ஏறத்தாழ இருபது மணி நேரம் ஒவ்வொரு சங்கத்தையும் சார்ந்து பேசியிருக்கின்றோம். அது ரிலேட்டடாக நம்முடைய டிபார்ட்மெண்ட் லா டிபார்ட்மெண்ட்லையும் சரி, நம்முடைய ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்லும் சரி, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி மூலமாக மிக விரைவில் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இதற்கு என்ன தீர்வு காண வேண்டும், இதற்கான பினான்சியல் இம்பாக்ட் என்ன இருக்கின்றது என்பதெல்லாம் உணர்ந்து அதற்கான ஒரு நல்ல முடிவு எடுக்கும்.
Sir, government school ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாஸ் வாங்கிட்டு அஹ், தனியார் கல்லூரிகள்லாம் வந்துட்டு அட்மிஷன் போட.